சிடிஆர் இப்போ வரை இப்போ வரையும் உங்களால் ட்ரேஸ் பண்ண முடியலன்னா உண்மையிலேயே காவல்துறையின் கையாளத்தனத்தை தான் நம்ம பார்க்க முடியுது. இங்கே வந்தவங்க எல்லாருமே அஞ்சலி செலுத்துகிறோம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. தம்பியோட ஆன்மா வந்து <clears throat> நல்ல முறையில் சாந்தி அடைங்கிறத வேண்டிக்கிறோம். அதே நேரத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த நலத்திட்டம் வந்து எந்த அளவிலும் அவரை வந்து உயிர்ப்பிக்காது, அவங்களுக்கு குடும்பத்துக்கு ஒரு ஆதரவு தராது. ஏன் அவன் இன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தால் அவனோட வயசு இருபத்தி ஏழு வயசு, அன்பு ஐம்பது வயதுக்குள் அவன் லட்சங்களையும் கோடியும் சம்பாதிக்கக்கூடிய இடத்துல அந்த பையன் வந்திருப்பான். இன்னைக்கு ஏழ்மையில இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதே மாதிரி இப்போ இங்கே வந்து நல்ல கலவரங்களை விசாரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அவசர அவசரமாக திமுக கட்சியை சேர்ந்த சில பேரூராட்சி தலைவர்கள் பேர் சொல்றாங்க. அவங்க எல்லாம் வந்து நாளைக்கு உன்னோட பையன் இங்கே தான் இருக்கணும், நீ உடனே வந்து இங்கே இப்போ வந்து பாடியை வாங்கிருங்க, எதுக்கு பிரச்சனை, வரக்கூடிய அமைப்புகளும் சங்கங்களும் ஜாதி தலைவர்கள்லாம் வந்து இன்னைக்கு வருவான் நாளைக்கு வரமாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க இப்போ இன்னமும் எங்களுக்கு அதை வந்து இப்பவும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன் இதை கூட வந்து ஏன் வந்து தமிழக அரசு முன்னெடுத்து ஒரு சம்பவம் நடந்துருச்சு, நடந்த பிறகு அந்த குற்றத்தை கூட உறுதிப்படுத்துவதற்குண்டான பாதுகாப்பை, ஒரு குறைந்தபட்ச பாதுகாப்பை கூட உங்களால் கொடுக்க முடியல. காவல்துறை செய்த அதே தவறை தான் கட்சிக்காரர்களும் பேரூராட்சி தலைவர்களும் இங்க வந்து நீ வாங்கிட்டு போய் இல்லைன்னா இன்னொரு மகனுக்கு என்ன ஆகும்னு சொல்லி கேட்கறீங்கன்னா இதை விட ஒரு பெரிய கொடுமை அந்த குடும்பத்துக்கு எதுவுமே கிடையாது. இப்படி அடிக்கி அடிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நீங்க காவல்துறையும் தமிழக அரசும் சேர்ந்து எவ்வளவோ குற்றங்களை மறைச்சிட்டே இருக்கீங்க. ஏதோ இந்த கேஸை பொறுத்தவரையில ஹைகோர்ட்ல இருந்து ஐயா எஸ் எம் சுப்பிரமணியன் அவர்கள் வந்து சூமோட்டோவா அந்த வழக்கு எடுத்து விசாரிக்க போய் இவ்வளவு ஆதாயங்களும் ஆதாரங்களும் நம்ம கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஏடிஎஸ்பி சுகுமாரன் என்பவர் வந்து சாக்குப்பையில வந்து அழுட்டு போறான்னு சொல்லி மீடியா ஃபுல்லா பேசுறோம். இப்போ இப்போ வரைக்கும் அந்த ஏடிஎஸ்பி சுகுமாரன் விசாரணை ஏதாவது நடந்திருக்குதா? அவர் எட்டு போன ஆதாரங்கள் ஏதாவது நம்ம பேசியிருக்கிறோமா? எதுவுமே கிடையாது. இங்க வந்திருக்கிறோம், அஞ்சலி செலுத்துறோம். ஒரு அஞ்சு நாள் கழிச்சு இது கடந்து போயிடும். அடுத்து ஒரு ஹியரிங் வந்து சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டுக்கு வரும்போது இங்கே கொடுக்கப்பட்ட சாட்சியங்கள் அனைத்தும் கலைக்கப்படும். இதுக்கு உறுதுணையாக இங்கு உள்ள அரசியல் கட்சிகளும் இருப்பாங்க, இங்க வந்துட்டு போன சில நிர்வாகிகளும் இருப்பாங்க. இதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்போ இதே ஊர்ல வீடியோ எடுத்ததாக சொல்லப்பட்ட அந்த பையனுக்கு வந்து நேற்று பிஎஸ்ஓ கொடுத்துருக்காங்க, ஹைகோர்ட்ல ஆர்டர் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏன் அந்த பையனோட உயிருக்கு வந்து ஆபத்து வரத்தான் செய்யும். இவரை பாரி வெளியே சொல்ல தயங்கக்கூடிய எத்தனையோ மக்கள் இங்க இருக்கிறாங்க. ஆனா சொன்னால் தான் வேலை உண்டு, நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை வந்துடுமே பயந்து தான் இங்க மேலும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இப்போ சாத்தான்குளம் சம்பவத்துக்கு அப்புறம் கடைசி நாலு வருஷத்துல மட்டும் இருபத்தி நாலு லாக்அப் டெத் நடந்திருக்கு. வெளியே தெரிய ரொம்ப பெருவலா பேசப்பட்டது வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று சாத்தான்குளமும் இப்போ வந்து இப்போ நடந்திருக்கு அஜித் தம்பி அஜித்தோட மரணமும். இதை தவிர எந்த இடத்துலையும் லாக்அப் டெத்துக்கு நீதி கிடைக்கலன்னா அவங்களெல்லாம் ஏதாவது குற்ற பின்னணி கொண்டவங்க அப்படிங்கிற மாதிரியும் ஏதோ சமூக அரசியல் கட்சிகளை வச்சு வந்து வந்து மூடி மறைச்சிருப்பாங்க. இப்போ ஆளுகின்ற கட்சியும் ஆண்ட கட்சியும் செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, இங்க ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, டிபார்ட்மெண்டால் நடந்துருச்சுன்னா உங்களை அதை பேசி சமரசம் செய்வதற்கும் அதை மூடி மறைப்பதற்கும் வந்து அவங்களுக்கு கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களை யாராவது ஒரு ஆளை பயன்படுத்தி உடனே தற்சமயம் ஸ்கிப் பண்றதுக்கு என்ன வேலை உண்டோ அதுதான் பார்க்காங்களே ஒழிய ஆதாரங்களை சேர்த்து கொடுக்கணும், வழக்கில் நீதி வாங்கி கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் எந்த இடத்துலையுமே அந்த அரசு இப்போ வரைக்கும் முனைப்போடு செயல்பட வரல. அரசு கொடுத்த இப்போ நிலம் கொடுத்துருக்காங்க, வேலை கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. வேலை என்ன வேலை? ஆவின்ல கொடுத்ததெல்லாம் ஒரு வேலையாது? அந்த வேலையை வச்சு நீ குடும்பம் நடத்திட முடியுமா? ஒரு தற்காலிகமான ஒரு வேலையை கொடுத்தீங்க. இடம் ஏற்கனவே நம்ம இந்த ஊரை பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு கிராமப்புறம் மாதிரி இருக்கு. இதுல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அப்புறம் மூணு பட்டா மூணு சென்ட்ல பட்டா கொடுத்துருக்கீங்க. இதை வச்சு அந்த குடும்பம் என்ன வாழ்ந்துட முடியும்? எல்லாம் கந்தோட.